Hi, welcome to Mirthika channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் லைக் பண்ணிக்கோங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து சிக்கன் ஃப்ரை தான் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு லவங்கெல்லாம் போட்டிருக்கேன். ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். லாஸ்ட்டாக வந்து தக்காளி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு சிக்கன் வந்து ஒரு கால் கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். சிக்கன் போட்டுட்டு அதை நல்லா வந்து ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வத்தினதுக்கப்புறம் தண்ணிலாம் கொஞ்சம் விடும். தண்ணி வற்றினதுக்கப்புறம் வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி, அப்புறம் ரெட் சில்லி வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப வந்து தட்டு போட்டு மூடிக்கணும். தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற வேண்டியதே இல்லை. இது வந்து இடையில அப்பப்போ வந்து கரண்டி போட்டு கிண்டி விட்டாலுமே கரெக்டாக இருக்கும். அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம தழுவி விட்டுட்டாலுமே வந்து கொஞ்சம் நல்லா சிக்கன் வெந்து வந்துடும். லாஸ்ட்டாக வந்து சிக்கன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அந்த மசாலா போட்டுட்டு அப்புறம் வந்து இறக்குறதுக்கு முன்னாடி வந்து கருவேப்பிலை போட்டுட்டு இறக்கிட்டா வந்து அந்த ஸ்மெல்லு வந்து கருவேப்பிலை ஸ்மெல்லு அப்புறம் இந்த சிக்கன் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. ரசம் இல்லைன்னா வந்து வெறுமனே வந்து பருப்பு போட்டு சாம்பார் வச்சுட்டு இது சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதுக்கு அடுத்த நாள் வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். அக்கா வீடு வந்து வீடு கட்டிட்டாங்க. புது வீடு வந்து பால் காய்ச்சணும்னு சொல்லிட்டு அன்றைக்கி கிளம்பிட்டோம். நாங்கள் நாங்கள் வந்து வெனஸ்டே வந்து ஈவினிங் தான் கிளம்புனோம். ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு அந்த மாதிரி தான் கிளம்புனோம். நைட் நைட்டு வந்து தம்பிக்கு வந்து ரிசப்ஷன் வச்சுருந்தாங்க. காலையில் வந்து முகூர்த்தம். காலையில் வந்து போக முடியாது, அதனால நைட்டு போயிட்டு அங்கே ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து விடியற் காலையில் வந்து அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். அதெல்லாம் வந்து மாடு கண்ணுக்குட்டி ரெண்டுத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. மாட்டுக்கு வந்து கொஞ்சம் சடங்குலாம் பண்ணியிருந்தாங்க. ப்ளவுஸ் பிட்டு, அதுக்கப்புறம் சாரீ, பூ, மாலை இந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. குங்கும மஞ்சள்லாம் வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு அந்த சடங்குலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாடு வந்து உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து ஒவ்வொரு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மாடு உள்ளே கூப்பிட்டு போனதுக்கப்புறம் வந்து பால்லாம் காய்ச்சிட்டாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் தமிழ் முறைப்படி பண்ணியிருந்தோம். கலசெல்லாம் வச்சு கொஞ்சம் பெருசாக வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வத்தை வர வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பால் காய்ச்சலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த பூஜை பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு ஹவர் உட்காந்துட்டு இருந்தாங்க. வெயிட் பண்ணி வந்து அவங்க ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் சொல்லி அது ரீசன்லாம் புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அது நல்லா இருந்தது. அதை பார்த்துட்டு உட்காந்துட்டு பார்க்குற அளவுக்கு டைம் இல்லை. இவங்க ரெண்டு பேர் மட்டும் அக்காவும் மாமா உட்காந்துட்டு இருந்தாங்க. நாங்களாம் போயிட்டு வெளியில் இருக்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தோம். வந்தவங்களுக்கு வந்து சாப்பாடு பரிமாறுற மாதிரி அந்த வேலைலாம் பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து சும்மா நாங்கள் அங்கே ஃபோட்டோ எடுத்தோம், அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கு முன்னாடி வந்து சாரீ வந்து அம்மா கொடுத்தாங்க. ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ் வச்சு கொடுத்துட்டு அதை போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் அவங்க உட்காந்தாங்க கலசத்தில். இது நான் வந்து சாரியில் வந்து ஸ்டிச் பண்ண இந்த ட்ரெஸ்ஸு எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. வீடு கட்டுறது எல்லாருக்குமே ரொம்ப நாள் வாழ்நாள் கனவுன்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் வந்து கனவாகவே கண்டுட்டு இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு தான் நடக்குது, ஒரு சில பேருக்கெல்லாம் வந்து ரொம்ப லேட் ஆகும். ஆனால் கண்டிப்பாக நடக்கும். ஊரில் வந்து எல்லாருக்குமே வந்து சொந்தமாக வீடு இருக்கும். நம்மளுக்கு இங்கே சிட்டிலாம் தான் வந்து ரெண்ட்டுக்கு இருக்க மாதிரி இருக்குது. அக்காவுக்கும் வீடெல்லாம் இருக்குது. இது வந்து சொந்தமாக அவங்களா கட்டினது. அடுத்த நாள் வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். பசங்களுக்காக ஸ்நாக்ஸ்க்கு வந்து நான் ராகி அடை தான் செஞ்சுருந்தேன். நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். நான் வந்து இதில் வெல்லம் தான் போட்டிருந்தேன். ஒரு சில பேர் வந்து முருங்கை இலை போடுவாங்க. வெங்காயம் முருங்கை இலைலாம் போட்டு கட் பண்ணி செய்யலாம். கார அடையும் செய்வாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இது ஃபஸ்ட் டைமாக செய்கிறேன்னா அதனால் அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்வீட் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெல்லம் தான் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு கப்பு வந்து ராகி மாவு போட்டுட்டேன். வெல்லம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நான் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன் கத்தியில். எப்படியும் துருவ முடியாது, அதனால் வந்து கத்தியிலே வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அளவுலாம் எதுவுமே கிடையாது. மாவு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். வெல்லம் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா போட்டாலுமே நல்லாயிருக்கும். லைட்டாக வந்து தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். அப்படி இருந்துமே வந்து எனக்கு மாவு கொஞ்சம் தண்ணி விட்டா மாதிரி இருந்தது. அந்த வெல்லம் போடுறதுனால அந்த மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் இலகி வரும் பார்த்தீங்களா, அதனால வந்து அந்த மாதிரி இருந்தது. நான் திரும்ப கொஞ்சம் மாவு போட்டேன். அதனால தான் வெல்லம் கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ராவே சேர்த்துருந்தேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நம்ம வைக்க வேண்டியதே இல்லை. வேணும்னா வச்சுக்கலாம், கொஞ்சம் நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். நம்ம வந்து நார்மலாக வந்து தோசை ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த தவா இல்லை அந்த கல் அதெல்லாம் ரெண்டுமே வந்து யூஸ் பண்ண வேண்டியதில்லை. அதை யூஸ் பண்ணால் வந்து இது கொஞ்சம் எப்படி இருந்தாலும் அடி பிடிக்கும். திரும்ப நெக்ஸ்ட்டு வந்து தோசை ஊற்றுறதுக்குலாம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால வந்து சப்பாத்தி கல்லில் வந்து இதை அந்த அடையை வந்து தட்டி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் இது வேகிறதுக்கு லேட் ஆகும். சிம்லேயே வச்சுட்டு கொஞ்சமாக நம்ம அப்பப்போ திருப்பி போட்டுட்டு எடுத்தாலுமே வந்து அடை ரெடி ஆகிடும். இதில் வந்து வெறுமனே வந்து ராகி போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி இல்லைனா பால் சேர்த்துப்பாங்க. அதை அப்படியே நல்லா கரைச்சிட்டு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க வச்சுட்டு சர்க்கரை ஒயிட் சுகர் இல்லை நாட்டு சர்க்கரை போட்டு குடித்தா நல்லாயிருக்கும். தெரியாதவங்க வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருந்தது, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து ஈவினிங்கே வந்து அதே மாதிரி கேட்டாங்க, திரும்ப செஞ்சு கொடுமான்னு கேட்டாங்க. அந்தளவுக்கு நல்லா இருந்தது. ராகி மாவுமே கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து கஞ்சி காய்ச்சும் போது வந்து நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். அதுவும் சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல, நல்லா தான் இருக்கும். நாங்கள் வந்து அதிகமாக வந்து இதை சாப்பிட்டதை விட அந்த சர்க்கரை போட்டு அந்த கஞ்சி தான் வந்து அதிகமாக குடிச்சிருக்கோம். ராகி கஞ்சி தான், அது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ வந்து நம்ம நினைக்கிற பொருளை நினச்ச நேரத்தில் வாங்குற மாதிரிலாம் கொஞ்சம் நல்லா வசதியாகவே இருக்குது. அப்போ வந்து அந்த மாதிரிலாம் இருக்காது. சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் வந்து கூரை வீடு தான் இருக்கும், பனை ஓலையில தான் இருக்கும் வீடு. ஸ்பூன் வந்து அப்போ இருக்காது. அப்போ வந்து இந்த ஓலையை வந்து உடைச்சிட்டு அதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அதில் வச்சு தான் குடிப்போம். அது நல்லாவே ஞாபகம் இருக்குது. இந்த மாவு வந்து வாங்கும் போது அந்த ஞாபகம் தான் இருந்தது. இந்த மாதிரிலாம் யாருன்னா குடிச்சிருந்தீங்கன்னான்னு சொல்லுங்கள். சின்ன பிள்ளையில இருக்கும் போது இருக்கிறத வச்சு ரொம்ப ஹாப்பியாக இருந்த மாதிரி இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். Thank you, bye.